மனிதர்களுக்கு வணக்கம் மனிதர்களே. இப்போ நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மனிதர்களே, சிமெண்ட் ஆலை, அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் we Kaikatti, அதே ஊர் தான் மனிதர்களே. நானும் என் பின்னாடி பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஆலை தெரியும் மனிதர்களே. க்ளோஸ்அப் பண்ண முடியாத மனிதர்களே, ரொம்ப லோவான ப்ரைஸு மொபைல் மனிதர்களே. மனிதர்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு பெயினாக இருந்தது மனிதர்களே, தலையை வலிச்சது. ஒரு டீயை போடலான்னு வந்தேன். அப்படியே வண்டியை ஓரமாக ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே இருந்த மனிதர்களே, ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு பார்த்தேன். இப்போது அந்த ஃபேக்ட்ரியை பற்றி அப்படி லைட்டாக சொல்கிற மனிதர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களே, நான்லாம் வந்து அப்போ பிறந்துட கூட மாட்டேன் மனிதர்களே, சும்மா பச்சை பிள்ளையாக இருந்திருப்பேன். சொல்லியிருக்காங்க மனிதர்களே, அதை வச்சு நான் சொல்கிறேன் மனிதர்களே. ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பு உள்ள இடத்த தான் மனிதர்களே ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு கொடுத்துருக்காங்க. கொடுத்துப்புட்டு அவங்க ஃபேக்ட்ரியை கட்டிட்டாங்க. ஆனால் ஸ்டாஃபுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்க மனிதர்களே, அதர் ஸ்டேட்டு தான். குஜராத் அந்தமாரி ஒரு அதர் ஸ்டேட்டில் குஜராத், மகாராஷ்டிரா எங்கெங்கேயோ இருந்துலாம் ஸ்டாஃப் வராங்க மனிதர்களே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐ ஒரு நூற்றுக்கு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் மனிதர்களே ஸ்டாஃபு. ஒரு ஒரு வில்லேஜுக்கும் ஒருத்தர் ரெண்டு பேர் தான், அப்படிலாம் இல்லை மனிதர்களே. மீதி எல்லாம் அதர் ஸ்டேட்டு தான் மனிதர்களே. நம்ம கான்ட்ராக்டில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒர்க்கு பார்க்குறாங்கன்னா, பில்லை செத்துறது, செடிக்கு தண்ணியை விட்றது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குப்பையை அள்ளி கொட்டுறது, இந்தமாரி வேலை தான் மனிதர்களே. நிலத்தை கொடுத்தவங்க வேலை பார்த்துட்ருக்காங்க. ரொம்ப பேசக்கூடாது மனிதர்களே, அவ்வளோ போட்டு நசுக்கி விட்ருவாங்க மனிதர்களே. அவ்வளோதான். அதனால் மனிதர்களே, ஒரு டீயை சாப்பிட போகிற மனிதர்களே, அங்கே போய்ட்டு ஒரு வீடியோ போடுற மனிதர்களே. நாக்கு நீ ஏதாவது சொல்கிறியா? நாலு வார்த்தை முன்னாடி ஏதாவது சொல்கிறா.